Sri Live TikTok தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். ஜெர்மனியின் சமஷ்டி நிர்வாக நீதிமன்றம், அதாவது பேர்லினில் அமைந்துள்ள இந்த நிர்வாக நீதிமன்றமானது அகதிகள் விடயத்தில் மற்றுமோர் அதிரடி தீர்ப்பு ஒன்றை நேற்றைய தினம் வழங்கியிருக்கின்றது. அதாவது தலிபான் ஆட்சியாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் அதிகாரத்தை கைப்பற்றிய பிற்பாடு ஜெர்மனியுடைய அரச படையினருக்கு, அதாவது தலிபான் தீவிரவாத அமைப்புக்கு போராடிய மேற்கு நாட்டு அரச படைகளுடன் ஆப்கானிஸ்தானர்கள் சேர்ந்து இயங்கிய காரணத்தினால் தலிபான் தீவிரவாத அமைப்பினால் பழிவாங்கல் நடவடிக்கைகளுக்கு உள்ளாகலாம் என்ற அச்சத்தின் காரணமாக பல ஆயிரக்கணக்கான ஆப்கானிஸ்தானர்களை ஜெர்மன் அரசாங்கமானது ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்கு வரவழைப்பதற்கு முடிவெடுத்திருந்தது. இதேவேளையில் தற்பொழுது இரண்டாயிரத்தி ஐநூறு இவ்வகையான ஆப்கானிஸ்தான்களை ஜெர்மன் அரசாங்கம் ஜெர்மனிக்கு வரவழைப்பதற்கு ஏற்கனவே திட்டமிட்டிருந்தது. இந்த அகதிகள் தற்பொழுது கூடுதலாக பாகிஸ்தானில் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த பாகிஸ்தானில் வாழ்ந்து வருகின்ற இந்த அகதிகளை பாகிஸ்தான் நாட்டு அரசாங்கமானது ஜூன் அன்றில் ஜூலை மாதத்திற்கு முதல் ஆப்கானிஸ்தானுக்கு திரும்பி செல்லுமாறும் வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருந்தது. இதே வேளையில் இந்த புதிய ஜெர்மன் அரசாங்கமானது இரண்டாயிரத்தி ஐநூறு இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை ஜெர்மன் நாட்டுக்கு தாம் வரவழைப்பதற்கு தயாரில்லை என்று முடிவெடுத்திருந்தது. இவ்வாறு முடிவெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் ஜெர்மனியுடைய நிர்வாக நீதிமன்றத்தில் இதற்கு எதிராக வழக்கொன்றை தாக்கல் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெர்மன் அரசாங்கமானது எழுத்து மூலமாக இவர்களை வரவழைப்பதற்கு தாம் உடன்பாடு தெரிவித்திருந்த காரணத்தினால் இதற்கு எதிராக இவர்கள் வழக்கை வைத்ததாகவும், இந்த வழக்கை விசாரித்த இந்த நிர்வாக நீதிமன்றமானது ஜெர்மன் அரசாங்கமானது குறிப்பிடப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த பதினோரு உறுப்பினர்களுக்கு ஜெர்மன் நாட்டுக்கு வருவதற்குரிய விசாவை வழங்க வேண்டும் என்று தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் கூட்டு அரசாங்கம் இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடந்த பொழுது சில அரசியல்வாதிகள் இவ்வாறு இந்த ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் ஜெர்மன் அரசாங்கத்தின் முடிவுக்கு எதிராக ஜெர்மனியுடைய நிர்வாக நீதிமன்றத்தினுடைய உதவியை நாடலாம் என்று சுட்டிக்காட்டியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களாக இந்த நிர்வாக நீதிமன்றமானது அகதிகள் விடயத்தில் இரண்டு அகதிகளுக்கு சார்பான முடிவுகளை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எது எவ்வாறாக இருந்தாலும் ஜெர்மனியுடைய அரசாங்கமானது இந்த நிர்வாக நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீடு செய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேன்முறையீடு செய்தால் இந்த மேன்முறையானது நீண்ட காலம் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கலாம் என்றும் அஞ்சப்படுவதாகவும் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில வேளைகளில் ஜெர்மன் அரசாங்கமானது இந்த நிலைப்பாட்டிலிருந்து மாறக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும் சில பத்திரிகைகள் தமது செய்தியில் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. நன்றி.